ரோகம், வாதம், சயித்தியம், அரோசகம், மெய் சுவறவே செய்யும் மூலச்சூடிளைப்புடற்று விக்கல், அவதிசெய் பேதி சீழ்நோய், அண்டவாதங்கள் சூலை எவையும் என்னிடத்தெய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்புறு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெம்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்குமுன் உறு வலிப்போடு எழுபுடைப்பகந்த ராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி எமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தார காரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க.